மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறது. உங்கள் அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, அல்லது நிறைய மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த வாரம் நோயிலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ கடன் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா ஆய கலைகள் அறுபத்தி நாலு, நீங்கள் எந்த கலைத்துறையில் இருந்தாலும் சரி இந்த வாரம் உங்களுக்கு அதில் புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. ஏதாவது நீங்கள் ஸ்பான்சர்ஷிப்பை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு இதையெல்லாம் இந்த வாரம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒருவேளை ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலான முதலீடே உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு யூக வணிகங்கள் அத்தனையுமே ப்ராஃபிட்டபுளாக இருப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் எதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும், லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த வாரம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையில் வெளியே வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நல்லா இருக்குது. ஃபர்தராக பாஸ்போர்ட், வீசா எதுவும் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. அது மட்டுமல்ல, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஒரு தொழில் முனைவோராக ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.